பயப்பட மாட்டியா? நீதான் பெரிய ஆடா.
ஹலோ, welcome back. நான் உங்கள் எம்டி. வீட்டிலே இருந்து ரொம்ப போர் அடிக்குது அப்படின்றதால என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போயிட்டுருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொருத்தனையும் ஃபோன் பண்ணி கூப்பிடணும். இப்போது கேமரா ஒழுங்காக போடுறானா, லோ ஆங்கிள் வைக்கிறேன், டாப் ஆங்கிள் வைக்கிறேன் அப்படின்ட்டு அவன் வேறு காமெடி பண்ணிகிட்ருக்கான். வேறு ஒருத்தனாக கால் பண்ணல.
ரிங் போதானு தெரியல, செக் பண்ணி பார்ப்போம். ஆ எடுத்துடான் எடுத்துடான்பா. ஹலோ ஓன் சாமியா, ரேய் ஆமாம்பா, எங்கே இருக்கீங்க? ஆ மூக்காய் மோனையும் கூட்டு வந்துரு, ராக்காய் மோனையும் கூட்டு வந்துரு. ஒவ்வொருத்தனையும் வர வைக்கிறது பெரும்பாடாக இருக்கு இவனுங்க மத்தியில். ஐயோ, ஃபோன் பண்ணா எங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன் இதை பண்ணுறான்றான். ஆனால் வெட்டியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். தோனை கூத்து பாரு முன்னாடி, அவன் தான் அப்படித்தான்.
அக்கா, ஐஸ் வேண்டாம், ஐஸ் வேண்டாம், வாங்காதக்கா. ஏய், கை விட்டு பாடாடா முத்தில. பயப்பட மாட்டியா? நீதான் பெரிய ஆடா. ஆ? வரல வச்சாங்கடா, போய் வரலாம் போய்.
வர வழியில் ஒருத்தனை பார்த்தோம். அவன் சொந்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஏதோ செட்டில் ஆகிட்டு வந்துட்டு இருக்கான். ம் நம்ம அடுத்த வேலையை பார்க்க போவோம். அவங்க எங்கே இருக்கானுன்னு தெரியல. வேற பெட்ரோலை போடுங்க அண்ணா, பார்த்து போடுங்க. நம்ம அப்பப்போ வர அந்த பங்குக்கு தான் காசு மட்டும் கேட்காதீங்க, அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க.
காய்ஸ், ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாச்சு. போர் அடிக்குது, பாட்டு கேட்டுகிட்டே போகலாம். போகிற வரைக்கும் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையா?
நம்ம கேங்லேயே நான் தான் இன்னும் விளையாட்டுத்தனமாக இருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லாம் மெச்சூர்டாக இருப்பானுங்களோ. ஒரு நாள் கழிச்சு பார்க்க போகிறோம். அவன் எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையே. அப்போவே அப்படி இருந்தானுங்க. ஐயோ, இமேஜினேஷன் கூட பண்ணி பார்க்க முடியலையே. சரி பார்ப்போம் போய். போகிறோம் போகிறோம். பாட்டு கேட்டது இதை விட இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்டே போனால் ஸ்ட்ரைக் அடிப்பாங்க. பா எப்படியோ கடைசியாக வந்தாச்சு. ஐயோ, எதனா மாற்றம் இருக்குன்னு நினச்சேன், ஒரு மாற்றமும் இல்லை. சரி வாங்க, நான் டீ குடிப்போம். ஆயிஸ், நாங்கள் எல்லாரும் டீ குடிக்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணணும் இல்லை, என்ன பேசுவோம் தானே பார்க்குறீங்க. ஒருத்தவங்களும் திருந்தலை, நீங்களே கேளுங்க அதை.
எங்க கொடிக்குளம் பேச்சு தெரியாதுன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ஏய், கொடிக்குளம் பேச்சு என் தங்கச்சி மாறுறா.
தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ பேச்சியே தெரியும்ல. ஏழரை மூக்கன் சொன்ன மாதிரி இவர் கொடிக்குளம் பேச்சியே வச்சிருந்திருக்காருப்பா.
ஏப்பா, ஓ மகளை கூட தான் எனக்கு தெரியும். அப்ப அந்த பிள்ளைய நான் வச்சிருக்கேன்னு சொன்னா நீ ஒத்து.
தாய்ஸ் பார்த்து வெயிட் பண்ணுங்க.